ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கஷ்டப்பட்டு எப்படியாவது அப்பா வெளியில் கூட்டி வந்துடலாம் அப்படின்னு சேதுபதி தவிக்கிறாங்க, துடிக்கிறாங்க, தலையால் தண்ணி குடிச்சு பார்க்குறாங்க. ஆனாலும் முடியவே முடியாதுன்றாங்க. ஏன்னா 17 வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, ஒரு தப்பு. ரெண்டாவது காவல்துறை அதிகாரியை கை வச்சுட்டாங்க பப்ளிக்காக. அப்படியே கை வச்சாலும் சோசியல் மீடியாவில் அப்படியே பரவிடுது, வைரல் ஆகிருதா, அதனால ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அமைச்சர் மந்திரிங்கெல்லாம் பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக எல்லா விஷயத்துலையும் இருக்கணுங்க. யார் தப்பு பண்ணுறாங்களோ இந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அரசு அதிகாரியும் சரி அமைச்சர்களும் சரி அப்படியே ஸ்ட்ரிக்டாக நல்லவங்களாக இருந்துட்டா நம்ம நாடு என்றைக்கோ முன்னுக்கு வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஜெயிலில் போட்டுடுறாங்க ராஜாங்கத்தை. சேதுபதி போய் அழுகிறாரு, நீ கவலைப்படாதப்பா, நான் எப்படி உன்னை வெளில எடுத்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்கிறாங்க, இல்லை இருக்கட்டும்ப்பா, நான் இருக்கிறது பிரச்சனை இல்லை, நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கல்யாணத்தை நிறுத்த வச்சானே அது யாருன்னு தெரிஞ்சாகணும், தெரிஞ்சவங்களை சும்மா விடாத அப்படின்னு மனோரமா சபதம் அப்படி கொடுக்குறாங்க. மனோகரா சபதம் கொடுக்குற மாதிரி அவரும் டக்குன்னு கவலைப்படாதீங்கப்பா, பொறுத்தது போதுங்கிற மாதிரி கண்டிப்பாக யார் இதுக்கெல்லாம் காரணமா அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சேதுபதி சபதம் எடுக்கிறாரு, சூளுரைக்கிறாரு. ஆனால் அது அவன் இல்லை அவங்கிறது அவருக்கு தெரியலை. அதுவும் அவர் மனசுக்குள்ள இருக்கிற ஆசை நாயகி தான், தமிழரசி தான், தமிழ்ச்செல்வி தான் அப்படிங்கிறதும் அவருக்கு புரியலை, அப்போதைக்கு புரியலை. அதுக்கப்புறம் வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பார்த்துடுறாங்க தமிழ்ச்செல்வி அவங்க அப்பாவை. அவங்கள பார்த்துட்டு விஷயத்தை பூரா புட்டு புட்டு வச்சிடுறாங்க. உன் பொண்ணுதாப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்தின காரணம். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், ஃபோன் பண்ணது யாருன்னு நினைக்கிற, உன் பொண்ணு தான் அப்படின்னு போட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது அந்த போலீஸ் அதிகாரி சொல்லலைங்க, அதுக்கு சைடில் இருக்கவர் தான் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றாங்க, அப்படியே கதவை சாத்திட்டு போட்டு நொறுக்கிறாரு பொண்ணை. அப்படி ஏங்க பிள்ளைய அடிக்கிறீங்கன்னு அம்மா கேட்குறாங்க. உனக்கு தெரியுமாடி இந்த கல்யாணத்துக்கு ஃபோன் பண்ணி தடுத்தது யாருன்னு? யாருங்க, அவனை மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே கண்ணில் கோவமாக கேட்குறாங்க. உன் பொண்ணு தாண்டி அப்படிங்கிறாரு. என்னது ஏன் பொண்ணா அப்படின்னு அப்படி நடுங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வி. ரூமுக்குள்ளே போட்டு கதவை சாத்திடுறாரு. இதுக்குள்ளே கடடி இன்னும் வரவே கூடாது, நீ இப்படி பண்ணிட்டியடி, நல்ல இடத்த அப்படி தடுத்து நிறுத்திட்டியே, அந்த மாப்பிள்ளைக்கு என்னடி குறை, அந்த இடத்துக்கு என்ன நல்ல சம்பந்தம், இப்படி கெடுத்துவிட்டியே, நம்ம வாழ்க்கை கனவு எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டியே அப்படின்னு சொல்லி மகளை சமத்தியாக போட்டு தாக்கிடுறாங்க. தமிழ்ச்செல்வி பாவம் அழுதுகிட்டே இருக்கு. அது என்ன பண்ணும் பாவம், படிப்புக்காகத்தானே ஆசைப்பட்டுச்சு, இதை போய் ஒரு தப்புன்னு நினைக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் சேதுபதி கண்டிப்பாக தேடி அலைவாங்க. தேடி அலைஞ்சாலும் அது யாருன்னு தெரிஞ்சாலும் இங்கே லவ்ஸை விட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க தமிழ்ச்செல்வி கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.